எனக்கு இது நிகிதான்ற ஒரு லேடியை எனக்கு 21 ஆண்டுகளுக்கு முன்னாலே தெரியும். அவங்க செய்த திருமண மோசடியில் நானும் பாதிக்கப்பட்டவன். நான் சின்ன ஆள், இந்த அளவுக்கு கிடையாது. அவங்க வந்து திருமணம் செய்து எல்லாத்தையும் ஏமாற்றி தாலி கட்டிட்டு ஓடிட்டு வரதட்சணை கேஸு.
சற்று முன் என்னங்க நிகிதாவை பத்தி தோண்ட தோண்ட பல அதிர்ச்சிகரமான நியூஸ்லாம் வந்துட்டு இருக்கு. தற்போது தென்னிந்திய பார்வேர்டு பிளாக் நிறுவனர் KC திருமாறன்ஜி nikitha என்னுடைய முன்னாள் மனைவி அப்படின்னு அதிர்ச்சிகரமான ஒரு முக்கியமான தகவலை தற்போது கொடுத்திருக்காரு. nikitha எப்பேற்பட்ட மோசடி பேர்வழி அப்படிங்கிறத ஆதாரத்தோட தற்போது திருமாறன்ஜி சொல்லியிருக்காரு. முக்கியமா திருமாறன்ஜி இப்ப என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, nikitha கூறுவது எல்லாமே பொய் தாங்க. அஜித்குமார் மீது புகார் அளித்த nikitha கூறுவது எல்லாமே பொய்யாக தான் இருக்கும். nikitha என்னுடைய முன்னாள் மனைவி. திருமணமான இரவே மண்டபத்தை விட்டு ஓடிய nikitha எனது தந்தை மீது கூட பொய் புகார் தெரிவித்தார் அப்படின்னு தென்னிந்திய பார்வேர்டு பிளாக் கட்சி நிறுவனர் திருமாறன்ஜி ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. முக்கியமா என்ன சொன்னார் அப்படிங்கிறத டீட்டெயிலாவே பார்ப்போம். நிகிதாவை எனக்கு 21 வருஷத்துக்கு முன்னாடியே தெரியும். திருமண மோசடியில பாதிக்கப்பட்டதுல நானும் ஒருத்தன். நிகிதாவுடன் ஒரு நாள் தான் என்னோட திருமண வாழ்க்கை. தாலி கட்டிட்டு ஓடி போயிட்டு வரதட்சணை கேஸ் போடுறது தான் நிகிதாவுக்கு வேலை. என்னிடமே 10 லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு தான் விவாகரத்து கொடுத்தாங்க. போலீஸில் நிகிதாவுக்கு, காவல்துறையில நிகிதாவுக்கு நிறைய செல்வாக்கு இருக்கு. அது எல்லாத்தையுமே முடிச்சிடணும். இனிமே இந்த குடும்பம் யாரையும் ஏமாத்தக்கூடாது. நிகிதாவால பாதிக்கப்பட்ட தென்னிந்திய பார்வேர்ட் பிளாக் நிறுவனர் KC திருமாறன்ஜி நான் தான் பேட்டி கொடுக்குறேன் அப்படின்னு KC திருமாறன்ஜி வந்து தற்போது ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு புயலை கிளப்பியிருக்காரு. காவல்துறைக்கு தமிழக மக்கள் சார்பாக என்னோட ஒரு கேள்வி, அதாவது இந்த nikitha சொல்லி தான் நீங்க அஜித்குமாரை விசாரணைங்கிற பேர்ல அந்த அப்பாவி இளைஞரை கொலை செய்தீர்களா? எப்பேற்பட்ட மோசடி பேர் வழி இவங்களை பத்தி நோண்ட நோண்ட எப்பா கேவலத்தின் உச்சமா இருக்கு. பண மோசடி வழக்கு, திருமண மோசடி வழக்கு, இவங்க இன்னும் என்னென்ன ஃபோர்ஜரி வேலையெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு இன்னும் விரிவா இப்ப பல பேர் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க nikitha மேல. nikitha என்னோட பணத்தை ஏமாத்திட்டாங்க, என்னோட பணத்தை வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பணத்தை ஏமாத்திட்டாங்கன்னு இப்ப நிறைய பேர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. காவல்துறை எந்த புகாரோட அடிப்படையில இவங்க சொன்னாங்கன்னு சொல்லி நீங்க அஜித்குமாரை விசாரணை பண்ணீங்க? உண்மையாலுமே அந்த நகை காணாம தான் போச்சா? இவங்க திட்டமிட்டு அஜித்குமாரை பழி வாங்க வேண்டும், அதாவது 500 ரூபா கேட்டு 100 ரூபா கொடுத்து ஏதோ வாக்குவாதம் நடந்தது, அந்த சம்பவத்திற்காக அவங்கள பழி வாங்க வேண்டும், அந்த அஜித்குமாருக்கு என்னோட பவர் என்னன்னு காட்டுறேன்னு சொல்லி அஜித்குமாரை திட்டமிட்டே வந்து இவங்க பொய் சொல்லி இது மாதிரி காவல்துறை விசாரணையில கோத்து விட்டாங்களா? இல்ல இது மாதிரி இன்னும் இவங்க எத்தனை பேரை ஏமாத்திருக்காங்க? இந்த திருமண மோசடி கேசி திருமாறன்ஜி சொல்ல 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 எனக்கு அப்பாவி இளைஞர் அஜித்குமார் அவர்களுடைய அந்த மரணம், இந்த பொம்பளை சொல்லி தான் நீங்க வந்து காவல்துறை வந்து அஜித்குமாரை விசாரிச்சீங்களா? இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது? தமிழக மக்கள் எல்லாம் காவல்துறை மேல எவ்வளவு பெரிய நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
ஆனா இவங்க சொல்லி நீங்க ajithkumar விசாரணைங்கிற பேர்ல அப்பாவி இளைஞரை கொலை செய்து விட்டீர்கள். இப்பொழுது அப்பாவி இளைஞர் அந்த அஜித்குமாருடைய ஒரு உயிர் போயிடுச்சு. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? தமிழக அரசாக இருக்கட்டும், காவல்துறையாக இருக்கட்டும், இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. தோண்ட தோண்ட பூதம் கிளம்பி கொண்டே இருப்பது போல nikitha வழக்குல தோண்ட தோண்ட இன்னும் என்னென்ன கொடுமைகள்லாம் நம்ம பார்க்க வேண்டியிருக்கோ தெரியல. முதல்ல இந்த நிகிதாவை கைது பண்ணி இவங்களை முழுசா நீங்க விசாரணை பண்ணுங்க. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க.